அந்த பாடல் பாடினாலும் சரி, ஆயிரம் துதி சொன்னாலும் சரி, பிரேசலான்னு சொன்னா வெறும் பிரேசலான்னு நினைக்காதீங்க. வெறும் இயேசுக்கே புகழ் மட்டும்தான் தவறு என்று நினைக்காதீர்கள். அந்த இருளில் இருந்து கொண்டு எந்த பொதுவாக ரெண்டு விதமான இருள் இருக்கு. ஒன்று அருங்கொடை இயக்க இருள், இன்னொன்று என்ன, மனித மரபு என்ற இருள். மனித மரபு என்ற இருளில் மாட்டிக்கொண்டிருப்பவர்தான் இந்த குரு. எதை போலமிக்கா பேசாத, போலரைஸ் பண்ணாதேன்னு சொல்ற குரு. அவர்கள் மனித மரபை காப்பாற்றுகிறவர்கள். அவருக்கு வந்து அருங்கொடை இயக்கத்தில் நம்பிக்கை இல்லை, அது தெரியும் எனக்கு. ஆனால் இரண்டு இது இந்த இருளா இருந்தாலும் அந்த இருளா இருந்தாலும் இருள் இருள் தானே. நீங்க அருங்கொடை இயக்கத்துல இல்ல, பாராட்டுகிறேன். ஆனால் மனித மரபு என்ற இருளில் இருக்கிறீர்கள், அதை நான் சுட்டி காட்டணும்ல, அதனால் சுட்டி காட்டுகிறேன். அதுல செய்கிற எல்லா செயலும் பயனற்ற செயல்கள். அந்த மாதிரி மனித மரபு என்ற இருளில் இருக்கக்கூடிய ஒரு நபர் மறை உரை வைக்கிறார், ஹோம்லி அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அந்த மறை உரை வைக்கும் பொழுது அந்த மறை உரையில் எப்படி வந்து வழிகாட்டும் மறை உரையாக அது இருக்கும் இருக்கா? இவருக்கே ஒரு குருடன் ஒரு குருடனே வழி நடத்த முடியுமான்னு இயேசுவை தான் கேட்கிறாரு. ஐயா நீ முதல்ல தெரிஞ்சுக்க வழி நடத்துறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்ற. உன் கண்ணில் மரக்கட்டை வச்சிருக்கிற, என் கண்ணில் இருக்க துரும்ப எடுக்க பாக்குற அப்படின்னு ஏன் சொல்றாருன்னா, மரக்கட்டை என்பது என்னன்னா உனக்கு இன்னும் மீட்புனா என்னன்னே தெரியல, அது மரக்கட்டை மாதிரி பெருசு பெரிய குற்றம். நான் மீட்பு தெரிஞ்சு நான் போறதுல ஏதோ தவறு பண்ணிட்டேன், அது சின்ன குற்றம், மன்னிக்கக்கூடிய குற்றம் கடவுளார். ஆனா நான் போலமிக்கா பேசினா எனக்கு மன்னிப்பு இருக்கிறது, போலரை செய்தால் மன்னிப்பு இருக்கிறது, மோசனை காட்டிவிட்டோம். அதனால நான் என் கண்ணில் இருப்பது தூசி, ஆனா உங்க கண்ணில் மரக்கட்டை அப்படின்னா சுத்தமா தூசிங்கிறது உருட்டு மொழியை கண்ணு தெரிஞ்சிடும், பாதை தெரியும் எனக்கு. மரக்கட்டை கொண்டு வந்து கண்ணு முன்னாடி வச்சா எங்க பாதை தெரியும்? மரக்கட்டையை வச்சு கட்டிடுறாங்க, கண்ணை கட்டிட்டா எனக்கு பாதை தெரியுமா? அப்ப நான் குழியில தான் விழுவேன். டபுள் ஸ்லீப் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த குழியில் அது ஒரு பண்ணு தான், அதாவது ஒரு டபுள் மீனிங் தான். உண்மையிலேயே டபுள் ஸ்லீப்புங்கிறது வந்து நரகம், சரியா? அந்த இடத்துக்கு பேரும் டபுள் ஸ்லீப்பு, டபுள் மீனிங்ல வருது. ஆனால் டபுள் ஸ்லீப்ல நான் விழுந்து விடுவேன். எப்ப இருந்தா மரக்கட்டை இருந்தா எனக்கு அடுத்த ஸ்டடி வேறு இருக்கும், வேருக்கு அடுத்து எடுத்து வச்சா நிலம் இருக்கும்னு நினைச்சு நான் எடுத்து வைப்பேன், ஆனா கீழே விழுந்துரும். அந்த நிலையில தான் இந்த இருள் எல்லாம் இருக்கிறது. நிறைய இருக்கலாம், எனக்கு இப்பொழுது தெரிகிறது. ஒன்று அருங்குடை இயக்கம், மற்றொரு இருள் என்பது மனித மரபு, இன்னொரு இருள் இருக்கிறது, வேணா எனக்கு தெரிஞ்சதுல சொல்றேன். இன்னொரு இருள் என்ன என்றால் பணக்கார், பணமோ, உலக கவலை, செல்வ மாயை. செல்வ மாயையில் இருப்பது இன்னொரு இருள். அதான் அந்த பணக்காரன் வந்து என்ன செய்யறான், நீ எல்லாம் வித்துட்டு வான்னு போயிடறான், போயாட்டு. ஏன்னா அவனுக்கு அதுல மீட்பு இருப்பது தெரியல, மீட்கப்படணும்னு அவன் ஆசைப்படலை. ஆனால் பணக்காரர்கள், பணம் படைத்தவர்கள் அப்படிங்கிறது வேற, பணக்காரர்கள் என்பது கொஞ்சம் வேற, அப்படி வச்சுக்கோ.
ஒன்று வந்து என்னன்னா, பணம் தான் எனக்கு பிரதான முக்கியமான ஒரு விஷயம், நான் அதுக்கு தான் பாடுபடுவேன், கடவுள் குடும்பத்தில் சேர பாடுபடவே மாட்டேன் என்று சொல்வது ஒரு விதமான பணக்கார நிலை. இன்னொன்று என்னன்னா, பணம் இருக்கும், எப்படியோ வந்துடும், அந்த பணத்தை எடுத்து கடவுளின் குடும்பம் வளர்வதற்காக செலவு செய்வது, அது இன்னொரு விதம். அதுல கடவுள் குடும்பத்துக்கு நான் செலவு செய்கிறேன் என்றால் நான் ஒளியின் பிள்ளையாக இருக்கிறேன், ஆனால் அந்த பணம் என்ற இருள், அந்த மரக்கட்டை என்னை மறைக்கவில்லை. அப்ப அதை அறிந்து அதற்கான செலவு செய்கிறேன். அதனாலதான் நம்ம திருச்சபையில சட்டம் வச்சிருக்காங்க. என்ன சட்டம் வச்சிருக்காங்க அப்படின்னா, உன்னாலான ஒரு பொருள் உதவியை ஞான மேய்ப்பவர்களுக்கு நீ செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறார்கள் அல்லவா? அது இதுக்குதான் பணம் வச்சிரு, ஆனா அதே நேரத்தில் நீ இதை செஞ்சிட்டீன்னா நீ வந்து மரக்கட்டை உன் கண்ணை மறைக்குதுன்னு இல்லாத ஒரு ஒளியின் பிள்ளையாக இருந்து ஒரு பயனுள்ள செயலை செய்ததாக அது நாளை உனக்காக தீர்ப்பு நாளின் பொழுது பேசும் என்று திருச்சபை நமக்கு சொல்லித் தருகிறது. ஆனால் இதெல்லாம் இருள், மக்கள் இருளில் இருக்கிறார்கள். அந்த இருளிலிருந்து நம்ம ஒளிக்கு அழைச்சிட்டு வரோம். அத இப்ப என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, இருளில் இருப்பவர்கள் பெரும்பான்மையினராக இருப்பதால் அந்த பயனற்ற இருளின் செயல் என்று நாம் சொல்லும்பொழுது அவர்களுக்கு மனது புண்படுகிறது. அப்படி மனது புண்படும் போது நான் இந்த உண்மையை எடுத்துரைக்க யோசிக்கலாமா? பார்க்க வேண்டும். அதனால் இதை திருப்பி வாசிக்கிறேன். இந்த உண்மை வெளிப்பட்டதும் நாம் முதலில் ஒரு முடிவெடுக்க வேண்டும். அது என்ன என்றால், எந்த அணியை சேர்ந்தவராக நாம் இருக்க வேண்டும் என்ற ஒரு முடிவெடுக்க வேண்டும். இப்படி முடிவெடுக்கும் போது யாரெல்லாம் கடவுளுக்கு உகந்த செயலை செய்ய கூடியவராக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்கள் ஒரு செயலை செய்யக்கூடாது. அது என்ன செயல் என்றால், அதுதான் எபேசியர் ஐந்து பத்து பதினொன்று படி பயனற்ற இருளின் செயலாகும். அப்ப பயனற்ற இருளின் செயலை செய்யக்கூடாது யார் அப்படின்னா, யாரெல்லாம் கடவுளுக்கு உகந்த செயலை செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்களெல்லாம் அந்த பயனற்ற இருளின் செயலை செய்ய கூடாது. எனவே அதை கத்தோலிக்கர்கள் செய்யவே கூடாது. எந்த கத்தோலிக்கர்? உண்மையிலேயே கடவுளின் குடும்பத்தில் சேர வேண்டும் என்று நம்பும் கத்தோலிக்கர்கள் அதை செய்யக்கூடாது. ஐயா நீ நம்பலையா, கடவுள் குடும்பத்தை நம்பலையா, ஆள விட்டுரு, நான் ஒன்னும் உங்கள்கிட்ட பேசவே இல்லை. யார் கடவுள் குடும்பத்தில் சேர விரும்புவீங்களோ அவங்க வந்து நான் சொல்றதை கேட்டுட்டு வாங்க. எனக்கு கடவுள் குடும்பம்லாம் வேணாப்பா, எனக்கு பணம் காசு தான் வேணும், இல்லாட்டி இங்க உள்ள நற்பெயர் வேணும், அது வேணும் இது வேணும் அப்படின்னு நீங்க கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத நபராக இருந்தால் இது தேவை கேட்கணும்னு தேவையில்லை. ப்ரோக்ராம் கேட்கணும்னா புத்தகத்தை படிக்கணும்னா எதுவுமே தேவையில்லை. நீங்க பாட்டுக்கு உங்க ஜாலியாக உங்க வாழ்க்கையை திறந்துட்டு இருங்க. அட்லீஸ்ட் தீர்ப்பு நாள் வரை உங்களுக்கு ஒரு வாழ்வாவது கிடைக்கும். அதான் என்னோட அட்வைஸ். யாரெல்லாம் வந்து உண்மையிலேயே கத்தோலிக்கரா இருக்கணும். கத்தோலிக்கரா இருக்கணும்னா சிசிசி ஒன் படி கடவுளுடைய குடும்பத்தை சேர்ந்த நபராக இருக்க வேண்டும்.
அப்படி யாரெல்லாம் விரும்புகிறீர்களோ அவர்களெல்லாம் என்ன செய்யக்கூடாது? எந்த பயனற்ற இருளின் செயலையும் செய்யக்கூடாதுங்க. இல்ல பிரேசலாடும் சொல்லக்கூடாது, அருங்கொடை இயக்க பாடல்கள் பாடக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் வந்து அந்த இருளின் இயக்கத்தை சேர்ந்த நபர்கள் என்று காட்டிக் கொடுக்க செயலாக இருக்கிறது. அப்புறம் மற்ற இருள்களும் இருக்கக்கூடாது. எது பணம் காசு அப்படிங்கிறதுக்காக நேரத்தை ஒதுக்கிட்டு திருப்பலிக்கு வராமல் போவது, அது போன்ற செயல்களையும் செய்யக்கூடாது. அதுவும் பயனற்ற இருளின் செயல்தான். நான் வந்து இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான பிசினஸ், அதனால இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போல அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்வார்கள். ஞாபகம் வருகிறது, ஒரு ஆசிரியர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்ல, மறைக்கல்வி ஆசிரியர் என்று ஒருவர் கரியெழுத்து தங்கெழுத்து என்று பேசிய அந்த ஆசிரியை என்ன செய்தார் என்றால், இந்த மறைக்கல் மறை பரப்பு ஞாயிறு என்று ஒரு ஞாயிறு கொண்டாடப்படும் பொழுது அந்த ஸ்டால் போட்டு வசூல் பண்ணுவாங்க. அந்த ஸ்டால் போட்டு வசூல் பண்ற நாள் அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை. அப்ப எல்லாத்தையும் பேசும்பொழுது அன்னைக்கு திருப்பலியில இருந்தீங்களா ஏன்னா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஏன்னா அன்னைக்கு வந்து அருங்கொடை இயக்க பாடல் பாடுகிறார்கள், அந்த பாடல் பாடினீங்களான்னு அப்படி கேட்கறதுக்காக, இல்லையே நான் வந்து திருப்பலிக்கே அன்னைக்கு போகலையே அப்படின்னு சொன்னார். ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கே போகலன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்கிறேன். அப்ப என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல நான் வந்து இந்த ஸ்டால் ஏழு அப்படின்னு இந்த வசூலுக்காக நான் அப்படியே ஈடுபட்டுட்டு இருந்தேன்னா அதுவே போதும், அதுவே திருப்பலி கண்ட பலன் தான் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க, அதனால நான் போல அப்படிங்கிறார். மறைக்கல்வி ஆசிரியர். இவங்க எப்படி வந்து குழந்தைங்களுக்கு போய் மறைக்கல்வி சொல்லிக் கொடுப்பார்கள்? இவர்களுக்கே தெரியவில்லை திருப்பலி என்பது ஒரு மணி நேரம் அதிகபட்சம் ஆகுது, இல்லைன்னா ஒரு அரை மணி நேரத்துல கூட மெயினான பகுதி வரும். அதை கண்டுட்டு இது பண்றதுக்குள்ளார இங்க என்ன பெரிய இது பணம் போயிருமா, என்ன ஆகும், அதுக்காக ஒரு அரை மணி நேரம் கூட செலவு பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. இல்ல இல்ல நான் திருச்சபைக்கு தானே உழைச்சேன், அதனால கிடையாது. இந்த சக்ரிஸ்ட்ல இருக்கவங்கலாம் சொல்லுவாங்களா, அது போல இவர்கள் பெரிய உழைப்பு. அது மாதிரி பலர் என்ன செய்வார்கள் என்றால் அது போன்ற இருளிலும் இருக்கிறார். எந்த இருள் அப்படின்னா, பணம் சம்பாதிக்கிறதுக்கு நான் பாடுபட்டு விட்டேன் என்றால் கடவுள் என்னை ஒரு தப்பு செய்தவராக பார்க்க மாட்டார். அவங்க கருத்து. கடவுள் தப்பு செய்ய பார்க்கிறாரா இல்லையாங்கிற முக்கியம் இல்ல. நாம் கடவுளிடம் ஒரு உடன்படிக்கை செய்ய விரும்புகிறோமா, கடவுளிடம் உறவை கேட்கிறோமா, அதை பார்க்கணும். தப்பு ரைட்டுலாம் வந்து மார்ட்டின் லூத்தர் சொல்லிக் கொடுத்தது. நாம் தப்பு செஞ்சாதான் தண்டனை அப்படின்னு அவர் சொல்லிக் கொடுக்கிறார். கடவுள் அப்படி உண்மையில் கத்தோலிக்க நம்பிக்கையில் அப்படி அல்ல. நாம் கேட்கவில்லை என்றால் தண்டனை, கேட்டால் உறவு, கேளுங்கள் கொடுக்கப்படும். அதான் நம்மளுடைய நம்பிக்கை. நாம் உறவு கேட்டால் உறவு கிடைக்கும். கேட்கவில்லையா, நான் செய்த தவறுகளுக்கு அப்பதான் தண்டனை கிடைக்கும். கேட்கலன்னா தண்டனை கிடைக்கும். அது வேற. அது வந்து கடவுள் தேவ துரோகம், கடவுளுக்கு செய்யும் துரோகம் என்று ஒன்று இருக்கிறது. அதன்படி தண்டனை. கடவுளின் பிள்ளையாக மாறுவேன் என்று வாக்குறுதி கொடுத்து இங்கே பிறக்கிறோம் மண் உலகில். அதை நாம் நிறைவேற்றவில்லை என்றால் தண்டனை. இன்றைக்கு அதில் வைத்துவிட்டு இதை தொடர்ந்து நாளை பார்ப்போம்.